வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஐயா கானா வினோத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சப்போஸ் கானா வினோத்தோட ஹேட்டர்ஸ் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை இப்போ இதோட ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஏன் அப்படின்னா இந்த வீடியோ முழுக்க முழுக்க கானா வினோத்துக்காக டெடிக்கேட்டடாக இந்த வீடியோ பண்ணலான்னு தான் சொல்லி தான் நான் நினச்சேன். ஸோ அதுக்காக ஹேட்டர்ஸ் யாராக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ இதோட ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. பிடிக்காதவங்க யாராக இருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. சப்போஸ் ganavinoth எனக்கு பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படியே ஒரு லைக்கை போட்டு ஹைப் பட்டனையும் தட்டி விட்டிங்கன்னா இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜஷன் ஆகும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு ganavinoth இந்த சீசனில் எனக்கு ஒரு பிடிச்ச கண்டஸ்டன்ஸ், மோஸ்ட்டு லைக்டு கண்டஸ்டன்ட் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கானா வினோத்துங்க. முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மனுஷங்க. ஒரு மனுஷன் இப்படி தாயா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிப்போம் பார்த்தீங்களா? அந்த லெவலுக்கு ஒரு மனுஷன் இருக்கிறார் அப்படின்னா அந்த வீட்டில் எனக்கு தெரிஞ்சு ganavinoth தான். எனக்கு தெரிஞ்சு ganavinoth தான். ஏன்னா நான் தமிழில் கூட இந்த எழுதியிருப்பேன், பல பைத்தியங்களுக்கு நடுவில் ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லி தான் நான் தமிழிலே வச்சுருக்கேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு மனுஷன் இந்த அளவுக்கு இருக்க முடியுமா அப்படின்னு நான் யோசித்த ஒரு மனுஷன் அப்படின்னா அது நம்ம ganavinoth தான். குறிப்பாக இந்த பிக் பாஸ் சீசனில். ஓகே, பிக் பாஸ் சீசனில் எவ்வளோ பேர் கேவலமாக விளாண்டுக்கிட்டு இருக்கானுங்க, எவ்வளோ வார்த்தையை விடுறானுங்க, எவ்வளோ அசிங்கமான சண்டையை போட்டு ஒரு மாதிரி கேவலமாக இந்த சீசனை கொண்டு போனாலும் தன்னோட டேலண்ட்டை மட்டுமே நம்பிக்கிட்டு தன்னுடைய டேலண்ட்டையும் தன்னுடைய பாட்டு திறனையும் தன்னுடைய அந்த ஒரு சின்ன அந்த ஒரு கவுண்ட்ரு அந்த இது பண்ணுவாங்களே அது பண்ணிக்கிட்டு ஒரு சர்வே பண்ண முடியும்டா அப்படின்னு எனக்கு காட்டின ஒரு மனுஷன் அப்படின்னா அது ganavinoth தாங்க. எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், அந்த மனுஷன் வந்து இப்போ என் கண்ணு முன்னாடி இருந்தார் அப்படின்னா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருவேன். அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு அந்த ஆள் மேலே. ஆளுன்னு சொல்கிறதுனா ஒரு என்ன சொல்கிறது, ஆள் சொல்கிறேன் அப்படின்னா அவர் மேலே இருக்கிற பாசத்தால், சரிங்களா? இதை எதுவும் தப்பாக எதுவும் எடுத்துக்காதீங்க. எனக்கு அவர் அந்த அளவுக்கு பிடிச்சிருச்சுங்க. ஒரு குறிப்பாக ஒரு விஷயம் சொல்கிறேன். நேத்தோ முந்தா நேத்தோங்க நம்ம அந்த தீபக் அவங்களாம் வந்திருந்தாங்களே, அந்த ஒரு இதில் அவர் வந்து நம்ம வெளியே உட்காந்து நம்ம vikkalsvikram கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருப்பாருங்க. அது பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை சொல்லுவார், சத்தியமாக சொல்கிறேன், மனசு உடஞ்சிருச்சு. அந்த மனுஷன் எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணியிருந்தானா இந்த அளவுக்கு பேசியிருப்பாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் ஒரு பக்கம் நமக்கு தர்பீஸ் மேலே எனக்கு அவ்வளோ காண்டி இருந்தாலும் ஒரு பக்கம் நம்ம ganavinoth மேலே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தனியாக ஒரு மரியாதை வந்துருச்சு. உண்மையிலே லிட்டரலாக சொல்கிறேன், ஒரு மரியாதை வந்துருச்சு ganavinoth மேலே.
மாதிரி பண்ணிங்கன்னா இன்னும் பெரிய ஹிட் ஆகும்னு தோணுது எனக்கு.
அந்த மனுஷன் இந்த அளவுக்கு அவர் வந்து வேணுக்குனே ஒன்றும் கலாய்க்கல, ஒரு காமெடியாக இருக்கும், ஒரு ஃபன்னாக இருக்கும்னு சொல்லி தான் ஒரு மாதிரி கலாய்க்கிறார், இதெல்லாம் பண்ணுறாரு. நான் தப்பே இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா அது அவருடைய ப்ளஸ்ஸாகவும் நான் வச்சுப்பேன். ஏன்னா நிறைய இடத்துல அவர் கலாய்க்கக்கூடிய அந்த கலாயெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் சிரிப்பும் வருது. அது வந்து நம்ம தப்பே சொல்ல முடியாது, அது சிரிப்பும் வருது. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு மனுஷன் கலாய்க்கிற ஒரு மனுஷன் அந்த தர்பீஸுக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு பேசுவார் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு மனசு இருக்கணும். அவர் சொல்கிறாரு, அதாவது அவ்வளோ வருத்தப்பட்டு சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, தீபாக்கு இவரெல்லாம் எவ்வளோ பெரிய மனுஷங்க, இவ்வளோ சொல்லியுமே இந்த ஆள் கேட்க மாட்டேங்கிறான், புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். யாரை? தர்பீஸை, நம்ம தர்பூசணி பழத்தை வந்து இவர் சொல்லிட்டு இருக்காரு. இந்த அளவுக்கு எத்தனை பேர் வந்து சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானா, எது அவனை தடுக்குது? யோசிச்சு பாருங்க, எது அவனை தடுக்குது? அவன் வந்து தான் தான் பெரிய ஆளு, மற்றவெல்லாம் கீழே, ப்ரெஸ்டீஜ் பார்க்குறான் அந்த ஆளு. வேற எல்லா தான் வந்து கரெக்டு அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்கான். அது எப்படி புரிய வைக்கிறது? நம்மளாம் காலுக்கு கீழேன்ற மாதிரி அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அதுதான் மிகப்பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருந்தார். சத்தியமாக சொல்கிறேன், மனுஷன் நொந்துட்டாங்க.
சார் உண்மையிலே சொல்கிறேன் சார், வேறு எவனா இருந்தால் இதை காப்பாற்றிக்குவான் சார்.
ம். ம்.
அந்த ஆளுக்கு அவ்வளோ பெரிய செலிப்ரிட்டி உள்ளே வந்து சொல்லிட்டு போகிறாங்க, அப்போ கூட அந்த ஆள் மனசு கொஞ்சம் கூட இதுவாகலை சார்.
ம்.
நம்ம ganavinoth வந்து நொந்துட்டார், உண்மையிலே நொந்துட்டாரு. அப்படி நொந்தா மட்டும்தான் இந்த அளவுக்கு ஒரு வார்த்தை வருங்க.
நம்ம கலாய்க்கிறேன்னு நினச்சினுக்கிறான் சார். அந்த ஆள் ஒரு இந்த ப்ரெஸ்டேஜ் பார்க்குறோம், ஒரு ஏற்றத்தாழ்வு பார்க்குறோம் சார். நீ சொல்லி நான் இது பண்ணணுமான்ற மாதிரி.
ஏன்னா ganavinoth எவ்வளவோ நீங்களே சொல்லலாம், பார்வதி தான் அதிகமாக diwakar ஓட இது இருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு ganavinoth அந்த அளவுக்கு அவர் கூட சுற்றிக்கிட்டு இருந்தார். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி கூட சுற்றிக்கிட்டு இருந்ததில் 2 பேரில் ஒருத்தர் ganavinoth, ஒருத்தர் diwakar. அப்பத்திலிருந்தே ganavinoth வந்து diwakar உக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்படி பண்ணாத, இது இது இல்லை, இது இல்லை அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்லிட்டாரு. ஆனால் diwakar உக்கு ஒரே ஒரு மண்டாகனம் என்ன அப்படின்னா, இவன் சொல்லி நம்ம கேட்கணுமா? யார் இவன்? இவன் சொல்லிலாம் நம்ம கேட்கலாமா? நம்ம தகுதி தராயிரது என்ன, இவன் தகுதி தராதர என்னன்னு சொல்லி அந்த ஒரு மைண்ட் செட் இருக்குது பார்த்தீங்களா? அது மிக மிக என்ன சொல்லுது, ஒரு ரொம்ப தப்பு,
பேசுறது கூட ஒரு தகுதி எல்லாரும் படுத்திக்கிட்டேன். அவங்க லெவலுக்கு நம்ம இறங்கி அவர் பண்றாருன்னா அவர் லெவலில் இறங்கி பண்ணா நம்ம படிப்பு நம்ம வளர்ந்த விதம் என்னத்துக்காகும்?
ரொம்ப கம்மியா இருக்கு.
பக்கெட்டில சோத்து வச்சு நக்கனாலே எனக்கு காணா வந்துருக்குப்பா. எச்சி சோறுக்கே காணா. ஸோ இந்த மாதிரி காணாத நபர் இந்த வாரம் நாமினேஷன்ல இருக்காரு. இந்த மாதிரி நபர்கள் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கே தகுதி கிடையாது. ஸோ பொதுமக்கள்.
ரொம்ப தப்பு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நிறைய இது சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, ஜாதியை பற்றி பேசக்கூடாது, மதத்தை பற்றி பேசக்கூடாது, அரசியல் பேசக்கூடாது, அது இதுன்னு சொல்லுவாங்க. நான் என்ன கேட்குறேன், இந்த diwakar இவ்வளோ பண்ணுறானே, ஏன் எதுவுமே கேட்கவே மாட்டேங்கிறீங்க? பிக் பாஸ் எதுக்கு இதெல்லாம் கேட்கவே மாட்டேங்கிறாங்க? தகுதி தராதரன்னு சொல்லி இந்த ஆள் பேசிட்டு போயிட்டாரு, நம்ம விஜய் சேதுபதி பேசிட்டு போயிட்டாரு. ஆனால் இப்போ வரைக்குமே அவன் அந்த ஒரு மென்டாலிட்டியில் தானே இருக்காரு. தர்பூசணி போல இப்போ வரைக்கும் அந்த ஒரு மென்டாலிட்டியில் தான் இருக்காரு. வேற யார் அதை சரி பண்ணுவா? யாருக்கு அந்த இது இருக்குது? எனக்கு புரியவே இல்லை. இவ்வளோ பேர் சொன்னதுக்கப்புறமா அவன் கேட்க மாட்டேங்கிறானே, எனக்கு சத்தியமாக சொல்கிறேன் செம டென்ஷன் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ganavinoth, சரி அந்த தர்பூசணி பழத்தை விடுங்க. இன்னொரு விஷயம், ganavinoth எந்த அளவுக்கு தர்பூசணிக்கு சப்போர்ட்டாக பேசியிருக்காருன்னு நான் ஒரு 2-3 வீடியோ பார்த்தேங்க. அப்போதாங்க இந்த எனக்கு ganavinoth மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதை வந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒரு டாஸ்க் மாதிரி ஒன்று வைக்கிறாங்க. அதில் தர்பூசணி பழம் என்ன சொல்லுது, உக்கி போடணும், அந்த இது போடணும். அதுக்கு ganavinoth பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்காரு. வேணாங்க, அவருக்கு கொஞ்சம் கால் கொஞ்சம் இதாக இருக்குது, அவருக்கு பதிலாக நான் போடுறேன், எப்படி அவருக்கு பதிலாக நான் இது பண்ணுறேன், அவர் வேணாம், அவரை பண்ண விடாதீங்க அப்படின்னு சொல்லாரு. அப்போ கூட அந்த தர்பூசணி வேணாயா, எதுக்கியா, பரவாயில்லையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்னு கூட சொல்லலை, நன்றின்னு கூட ஒரு வார்த்தை சொல்லலைங்க. அந்த ஆள் நன்றின்னு கூட சொல்லலை. இவர் தான் இது பண்ணுறேன், தோப்புக்கரணமா, ஆமாம் தோப்புக்கரணம் தான், தோப்புக்கரணம் போடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இவர் போடுறாரு. அந்த மனுஷன் கண்டுக்க கூட இல்லை,
100 சேர்த்து போடணும்.
கண்டுக்க கூட இல்லை இவன் தர்பூசணி. அப்போ பாருங்க வினோத் எந்த அளவுக்கு இதாக இருக்காருன்னு.
அது ரொம்ப பெச்சராயிடுச்சுடா, பாவம் ஆயிடுச்சுடா.
பாவம்டா, நான் சொன்னேன்டா அவர்கிட்ட.
நம்மளாச்சு கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி சொல்லு மச்சான். ஆனா பாவம், ஆனா உண்மையிலே அவருக்கு அது அவருக்கு தெரிஞ்செல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு.
அவர் செய்ய மாட்டேங்கிறார், செய்யறது இல்லை, அவர் பண்றது இல்லை.
செய்ய மாட்டாங்க. கண்ணு பார்த்தேன்.
இன்னொரு விஷயம் சொல்லணும். மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா diwakar அண்ட் ganavinoth இவங்க ரெண்டு பேரும் தான் பார்த்தீங்கன்னா பெட்டில் ஒன்றா அந்த பெட்டை வந்து ஷேர் பண்ணிக்கிறது. இந்த ஆளுக்கு தர்பூசணிக்கு தலைவலிக்குதுன்னு ganavinoth அலாமிக்கி விட்டுக்கிட்டு இருக்காருங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. ஐயா என்ன மனுஷையா நீ, உண்மையிலே நான் கேட்குறேன், கானா வினோத் ஐயோ என்ன மனுஷையா, அந்த ஆள் உனக்கு இந்த அளவுக்கு ஒரு இது பண்ணிக்கிட்டு இருக்காரு, நீ எப்படி அந்தெல்லாம் தாங்கிக்கிட்டு இதெல்லாம் பண்ணுறேன்னு எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. ஒரு பக்கம் அந்த ஆள் என்னடானா எச்சச்சோறு சாப்பிட்டா கானா வரும், எச்சச்சோறு சாப்பிட்டாலே கானா வரும்ன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். என்னென்னமோ பேசிட்டான், தகுதி தராதரம் அது இதுன்னு, இவையெல்லாம் என் ரேஞ்சுக்கே இல்லை, இவங்களோட ரேஞ்சே அப்படித்தான் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா எப்படி நீங்கள் இந்த அளவுக்கு அவனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, இந்த அளவுக்கு வந்து உங்க அதை வந்து பொறுத்துட்டு போறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை ganavinoth. உண்மையிலே சொல்கிறேங்க, நேற்று 2-3 நாள் முன்னாடிலாம் அந்த கவுண்டரெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ganavinoth அவர்கள் வந்து ஃபைனலுக்கு போக வேண்டிய ஒரு ஆள் தாங்க, ஃபைனலுக்கு போக வேண்டிய ஒரு கண்டஸ்டன்ட். எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்கலாம், டேய் எதுக்குடா கானா வினோத்துக்கு இவ்வளோ முட்டு கொடுக்குறேன்னு. முட்டெல்லாம் கொடுக்கவே இல்லை. அந்த ஆள் அது இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அவர் பண்ணக்கூடிய டேலண்ட்டுமே இருக்குது. டேலண்ட் இல்லாமல் நான் அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணலைன்னு நான் சொல்லவே இல்லை. அந்த மனுஷன் ஒரு பாட்டு பாடினாருங்க, அந்த என்ன சொல்றது, என்மன வானில் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வரும்ல, அந்த பாட்டை நீங்கள் கேளுங்க, லிட்டராக கண்ணை மூடிட்டு கேளுங்க, உங்களுக்கு புல்ல அரிக்குதா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்கள். எனக்கு நான் சொல்கிறேன்ல, அதை நான் ஹெட்ஃபோனில் போட்டுட்டு அந்த கண்ணை மூடிட்டு அந்த அவர் பாடின அந்த பாட்டை கேட்டோம், யா என்ன மனுஷையா, எவ்வளோ அழகாக பாடிடுறாரு, அப்படி ஒரு டேலண்ட் அந்த மனுஷனுக்கு, உண்மையிலே சொல்கிறேன். இன்னொரு டேலண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஒரு விசில் வச்சு அந்த ஒரு பாட்டு இது பண்ணியிருப்பார். எப்பாஸ், அதை நான் அதான் சொல்கிறேன், கண்ணை மூடிட்டு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த உலகத்துக்கு போயிருவீங்க. உன்னைய வந்து உங்களை வந்து அந்த உலகத்துக்கு கூட்டி போயிடுவான் அந்த மனுஷன். அந்த அளவுக்கு ஒரு டேலண்டான மனுஷன் ganavinoth.
நீங்கள் சொல்லலாம், நீ வந்து என்ன கானா வினோத்துக்கு பிஆர் ஓட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன், டேய் எவ்வளோ பேர் பணத்தை கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு அந்த ஆளும் பணம்லாம் கொடுக்கல, எனக்கு பிடிச்சிருக்கு, அந்த மனுஷன் எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால பண்ணுறேன், சரிங்களா? அது ஒன்று தான். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், இன்னொரு கடைசியான 1-2 விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடறாங்க இந்த வீடியோவை, சரிங்களா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர் வந்து ganavinoth ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். செந்தில் காமெடி, செந்தில் கவுண்டமணி காமெடியை வந்து ஒரு பேஸாக வச்சு ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு கானா வினோத்தும் யார் நம்ம தர்பூசணி பழம் 2 பேர் சேர்ந்து இதை ஒரு மனசில் வைக்காம ganavinoth கலாய்ச்சாலும் பரவாயில்ல, நம்மளோட நல்லதுக்காக தான் அந்த ஆள் ஏதாவது சொல்கிறான், அது ஒரு காமெடியாக போகுது, மக்கள் வந்து ரசிக்கிறாங்க அப்படின்னு அந்த மனுஷன் நினச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்சு இந்த சீசனில் 2 ஃபைனலிஸ்ட் யாராக இருப்பாங்கன்னா இவங்க 2 பேராக இருப்பாங்க. மேபி இது வந்து இப்போதைக்கு இருக்கிற மனநிலையில் diwakar போகிறதுக்கு சான்சஸ் கிடையாது. ஆனால் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்திருந்தா ganavinoth ஒரு மாதிரி கலாய்க்கிற மாதிரி இருந்து அவர் அதை ஏற்றுக்கிற மாதிரி இருந்து, என்னையா எவ்வளோ கலாய்ச்சாலும் தர்பூசணி ஏற்றுக்கிறாப்புல சார், இவன் சரியான மனுஷையா அப்படின்னு ஒரு இது வந்துருந்துச்சு அப்படின்னா 2 பேருமே ஃபைனலிஸ்ட் அந்த ஃபினாலே மேடையில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் தர்பூசணி பழம் இருக்க மாட்டார். இப்போதைக்கு இருக்கிற அந்த இதில் தர்பூசணி பழம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் வினோத் இருப்பார். எனக்கு தெரிஞ்சு இந்த மனுஷன் வினோத் இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு ஒரு மனுஷன் இருக்கணும். ஏன்னா தர்பூசணி பழம் ஒவ்வொரு வாட்டியும் தகுதி தராதான் தகுதி தராதான்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது. எப்படி ஒரு மனுஷன் நீ தகுதி தராதான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க, அந்த மனுஷன் எங்கேருந்து வேணால் வந்திருக்கட்டுமே, அவருடைய டேலண்ட் மூலயமா இந்த அளவுக்கு மேலே வந்திருக்காரு. நீ டேலண்ட் மூலயமா வந்தியா? நீ வந்து வெறுப்பேற்றுறது மூலயமா உள்ளே வந்த, ரீல்ஸ் பண்ணுறேன் பாட்டு பண்ணுறேன்னு சொல்லி இன்னொருத்தவங்களை வந்து வெறுப்பேற்றின, கஷ்டப்படுத்தின, பார்க்க முடியாமல் நாங்களாம் கஷ்டப்பட்டோம். அப்புறம் எப்படி உள்ள எடுத்து போட்டாங்கன்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியல. இந்த மாதிரி ganavinoth மாதிரி டேலண்டான ஒரு ஆள், நீங்களே சொல்லுங்க, இது வரைக்கும் கானா இந்த மாதிரி பாட்டை பாடிக்கிட்டு உள்ளே வந்து நிறைய பேர் தப்பான பேரை வந்து வெளியே வாங்கிட்டு போனாங்க. ஆனால் ganavinoth வந்து 1.5 மாதம் ஆக போகுது, 1.5 மாதம் ஆக போகுது, இப்போ வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு பேருமே அந்த மனுஷன் எடுத்துக்கல. கரெக்டாக தானே போயிட்டு இருக்கான். அப்போ அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறதுல எனக்கு ஒன்றும் தப்பே கிடையாதுங்க. மேபி நீங்கள் யாருக்கு வேணால் சப்போர்ட் பண்ணுங்கள். என் சப்போர்ட் வினோத்துக்கு இருக்குது, இப்போதைக்கு வினோத்துக்கு இருக்குங்க. நம்ம அண்ணன் வினோத் என்ன வேணால் பண்ணிட்டு போட்டோம், அவருக்கு தான் இப்போதைக்கு என் சப்போர்ட்டு. உங்களோட சப்போர்ட் என்னன்றதை நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அந்த விஷயம், அந்த மனுஷனை பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். சப்போர்ட் பண்ணுறியா ஓட்டு பண்ணுறியான்னு கேட்டிங்கன்னா அது வேறு விஷயம். ஓட்டு வந்து எப்போல்லாம் எவன் ஒழுங்காக ஓட்டு போடுறான்னு தெரில. ஆனால் சப்போர்ட் பண்ணுறியான்னு கேட்டிங்கன்னா அந்த மனுஷனுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், சரிங்களா? நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Tata, bye.